வாசிப்பு இயக்க முகாமை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட குழு தோழர்களே, வால்காவிலிருந்து கங்கை வரை நூல் குறித்து இந்த வைகை மண்ணில் இருந்து காலையிலிருந்து இப்பொழுது வரை கருத்துக்களை பேசி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய வாசிப்பு இயக்க தோழர்களே, ரங்கநாயகி என்னும் புத்தகம் குறித்து ஒரு திரை சித்திரத்தை எங்களுக்கு வழங்கிய அன்பு தோழர் சுதாகர் அவர்களே, காலையிலிருந்து எல்லா தோழர்களும் வால்காவிலிருந்து கங்கை வரை நிறைய பேசி முடிச்சிட்டீங்க. நீ பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். இப்பொழுது நம்மை சூழ்ந்து இருக்கின்ற பாசிச ஆட்சி குறித்து நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன். உத்தரப்பிரதேசத்திற்கு சென்றால் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறார்கள். கர்நாடகாவிற்கு வந்தால் ஜெய் அனுமான் என்று சொல்கிறார்கள். ஒரிசாவுக்கு சென்றால் ஜெய் ஜெகன் பூரிநாத் என்று சொல்கிறார்கள். கேரளாவிற்கு சென்றால் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்கிறார்கள். தமிழகத்திற்கு வந்தால் கந்தா முருகா என்று சொல்கிறார்கள். மதத்தை மையப்படுத்தி பாசிசம் எப்படி வளரும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே தோழர்களே இந்த வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதில் முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது. தோழர்கள்லாம் நிறையா குறிப்பிட்டீங்க. பிரபாகரன் அப்படின்ற ஒரு கேரக்டர். நாம் ஆதி சமூகமாக தாய்வழி சமூகமாக இருந்தது, தந்தை வழி சமூகமாக மாறியது, இனக்குழுக்களாக இருந்தது. இனக்குழுக்கள் பொதுவாக மனித சமூகத்தோடு கலக்க முற்படும் பொழுது ஏற்படக்கூடிய நிலப்பரப்பை பிரித்து கொள்வதில் போர் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மனித குலத்தை பிரித்ததில் மிக முக்கிய பங்கு வகிப்பது என்பது நண்பர்களே போர் என்பதுதான். இன்று வரை அதிகாரத்திற்கும் தன் தேசத்திற்கும் தன்னுடைய இனத்திற்குமான போர் என்பது உலகம் முழுவதும் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. ஈரான் தொடங்கி இஸ்ரேல் தொடங்கி பாலஸ்தீனம் தொடங்கி இன்றும் நாம் பாகிஸ்தான் தொடங்கி போர்களை இந்த மக்களை கிளர்ச்சி அடைய செய்கிறது. இந்த மக்களை மட்டப்படுத்த வேண்டும் என்றால் ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய இரண்டு விஷயம், ஒன்று போர் தொடுத்து இந்த மக்களை கிளர்ச்சியாக வைத்திருப்பது, மற்றொன்று மதத்தின் பெயரை சொல்லி கிளர்ச்சி ஊட்டுவது. இதன் பாசிசத்தின் பின்னணியில் நம்முடைய வாழ்க்கை குறித்தோ நம்முடைய பொருளாதாரம் குறித்தோ நம்முடைய கல்வி குறித்தோ எந்த அரசும் கவலைப்பட போவதில்லை. இந்த இனக்குழு வரலாற்றில் இரண்டு வகையாக ராகுல் சாங்கிருத்தியன் பிரித்திருக்கிறார். தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களிடம் ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்க விரும்புகின்றேன்.
அங்கு ஆரியர்களுக்கும் அசுரர்களுக்குமான ஒரு போர் பற்றியெல்லாம் சொல்லிக் கொண்டே வருகின்ற ராகுல் சாங்கிரித்யன், தென்னிந்தியாவின் அரசியல் பரப்பு, நிலப்பரப்பு என்பது தோழர்களே இன்று மட்டுமல்ல, ராகுல் சாங்கிரித்யன் காலகட்டம் மட்டுமல்ல, இந்தியாவின் வரலாறு என்று எப்பொழுதெல்லாம் எழுதுகிறார்களோ அப்பொழுது அப்பொழுதெல்லாம் நீங்கள் வட இந்தியாவையும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பகுதியையும் வடமேற்கு பகுதியையுமே மட்டுமே தான் அரசியலாகவும் இந்தியாவுமாகவே பார்க்கிறார்கள். நீங்கள் இன்றும் இந்த இந்திய அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலையும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலையும் நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த புத்தகத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ராகுல் சாங்கிருத்தியன் கூட வால்காவிலிருந்து கங்கை வரை மட்டும்தான் எழுத முடிகிறது. இன்று கூட நம் நம் மீது மொழியை திணிப்பவர்கள் அந்த வட இந்தியாவில், குறிப்பாக மத்திய இந்தியாவில் எந்த மொழியை பேசுகிறார்களோ அதைத்தான் நம் மீது திணிக்க முற்படுகிறார்கள். வட இந்தியாவில் எந்த கடவுள் வழிபாட்டை செய்கிறார்களோ அந்த கடவுளை தான் நம் மீது திணிக்க முற்படுகிறார்கள். இன்றும் கூட மொழியை முக்கியமாக கொண்டு சமஸ்கிருதத்திற்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியை நீங்கள் புரிந்து கொண்டால், நம் தமிழ் மொழி மீது கொடுக்கப்படக்கூடிய நிதியை நீங்கள் புரிந்து கொண்டால்தான் இன்றும் வட இந்தியா எவ்வளவு ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இனக்குழுக்களாக நாம் பிரிந்திருக்கலாம், வடக்கு தெற்கு என்று இனக்குழுக்களாக பிரிந்திருக்கலாம். ஆனால் தெற்கே இருக்கக்கூடிய அரசியலை இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றில் முழுமையாக பேசியிருக்கிறார்களா என்று பார்த்தால் நான் இல்லை என்று நினைக்கின்றேன். அதற்கு தோழர் தமிழ்ச்செல்வன் பதில் அளிக்கலாம். இவர்கள் அந்த ஆட்சியாளர்களை, அந்த அதிலே இருக்கும், அந்த புத்தகத்திலே இருக்கும், ஆட்சியாளர்களே நினைத்தால் கூட இந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம நல்லது செஞ்சிடலாம், இந்த அடிமை விலங்கில் இருந்து மீட்டெடுத்து விடலாம் என்று நினைத்தால் கூட ஆரியம் என்பதும் பிராமணியம் என்பதும் எவ்வளவு சூழ்ச்சி வலைகளை பின்னி இருக்கிறது என்பது இந்த புத்தகத்தில் மிக தெளிவாகவே தெரிகிறது. குறிப்பாக தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கம், அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்துல வந்து அஜந்தா அந்த பல்கலைக்கழகத்துல வந்து காளிதாசர் சொன்னதாக ஒரு செய்தி இருக்கும். அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, பிராமணர்கள் இந்த மக்கள் மீது வழிபாட்டின் மீது மதத்தை கொண்டு சொல்லக்கூடிய வலைகளை சூழ்ச்சிகளை எல்லாம் திராவிடத்தில் இருந்து வந்த திக்நாத் என்பவர் ஒருவர் நாத்திகர் எதிர்த்திருப்பதாக காளிதாசரே சொன்னதாக இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த திக்நாத் யாருன்னு தெரியல. அவ்வளவு திராவிடர்களை பற்றி எழுதாத ராகுல் சாங்கிருத்தியன் அந்த திராவிடர் என்ற ஒரு ஒற்றை சொல்லை பயன்படுத்தி எழுதியிருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. தோழர்களே, அரசியல் என்பது இந்த மக்களை இனி வரும் காலங்களில் பாசிசம் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது வரை இந்த கணத்தில் இந்த அவையில் முப்பதிலிருந்து நாற்பது பேர் இருக்கிறோம். நாம் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாத வரம் உயிருடன் இருப்போமா இல்லையா என்பதை தேர்தல் ஆணையம் முடிவு செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கின்றோம். இப்பொழுது உயிரோடு இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தான் தெரியும் நீங்களாம் உயிரோடு இருக்கீங்களா இல்லையான்னு. நம்மளாம் வீட்டு அட்ரஸ் இருக்கா இல்லையா என்பதை தேர்தல் ஆணையம் முடிவு செய்யக்கூடிய நிலையத்தில் போய்விட்டோம்.
இன்றும் நாம் தொடர்ச்சியாக இந்த ஆரியர்கள் மீதான எதிர்ப்பை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்பொழுது பரவலான மக்களுக்கு என்ன என்ன இருக்கு அப்படின்னா, எப்பா ஒரு மூணு சதவீதம் தானே, மூணு சதவீத மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து எதிர்த்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டால், நண்பர்களே, ஒரு பெரியவர் எங்கள் ஊரில் ஒரு பெரியவர் சொன்னார், ஒரு செம்பு நிறைய ஒரு பால் வச்சுக்கிடுவோம், ஒரு மூணு சொட்டு விஷத்தை விடுவோம், அது பாலாக இருக்குமா விஷமாக இருக்கும்? எப்படி விஷமாக மாறுவதோ இவர்கள் அந்த ஆரியத்தை நாம் முழுமையாக எதிர்க்க வேண்டிய கட்டாயம் எதன் பேரில் வருகிறது என்று சொன்னால், அவர்கள் நம்பிக்கை என்ற பெயரில் மக்களை வந்து பிற்போக்குத்தனமான விஷயங்களை முன்னெடுத்து செல்கிறார்கள். இன்றும் நம் தென் தமிழகத்தில் அதை புரிந்து கொண்டாதனால்தான் நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த அரசியலை இந்த தென் மாவட்ட தென்னிந்திய மக்கள் புரிந்து கொண்டதனால்தான் எது எனது நம்பிக்கை, எது எனது பக்தி என்று இவர்களுக்கு தெரிகிறது. இதனால் தான் அவர்கள் வந்து ஆயிரம் ஆயிரம் முருகன் பெயரை சொல்லி மாநாடுகளை நடத்தினாலும், ஏன்னா நம்ம வந்து முருகனை சாதாரணமாக கும்பிட்ற ஆளுங்க கிடையாது. தொடர்ச்சியாக பழனி பாத யாத்திரை, திருச்செந்தூர் ஆறுபடை வீடுகளுக்கும் அதிகமாக செல்லக்கூடியவர்கள் நாம் தான். அதுதான் ராகுல் சாங்கிருத்தியுடைய புத்தகத்தில் ஒரு முக்கியமான இடம் ஒன்று இருக்கிறது. இந்த மதத்தை வந்து கடவுளை வந்து எப்படி அவர்கள் சொல்வார்கள் என்றால், இதை காப்பவர்களே நாங்கள் தான் என்று சொல்வார்கள். முருகன் நம்மளை காப்பாற்றுன்னு சொல்லி தான் நம்ம பாத யாத்திரை போகிறோம். அவை ஃபுல்லாக என்ன சொல்றாங்க, முருகனை நாங்கள் காக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த அரசியலை, இந்த நிகழக்கூடிய இந்த உலகத்தினுடைய இந்தியாவில் நிகழக்கூடிய பாசிசத்திற்கு எதிரான இந்த இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு இந்த புத்தகத்தை வாசித்தால் உண்மையிலே வந்து கிமு என்று வரையறுக்கப்பட்ட காலமாக இருந்தாலும் சரி, கிபி என்று வரையறுக்கப்பட்ட காலமாக இருந்தாலும் சரி, வரலாறு முழுவதும் உண்மை இருக்கிறது. அதில் கிமுவில் சில புனைவுகளும் இருக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். ஆனால் எது எப்படியோ முழுவதுமாக ஒட்டுமொத்த சமூகத்திற்கு மதம் என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி இந்த இந்திய மக்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் உலகத்தையும் ஒடுக்குவதற்கு, அது இஸ்லாமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, இந்து மதம் என்று சொல்லக்கூடிய மதமாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாம் சிறு தெய்வ வழிபாடு என்ற ஒரு நம்பிக்கையோடும் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு என்ற நம்பிக்கையோடும் நாம் வாழ்பவர்கள் தான். எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் மாசி மகா சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய தினங்களிலே நம் மக்கள் நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதை நாம் நோக்கமாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த முன்னோர் தெய்வ வழிபாடுகளில் நண்பர்களே, தொடர்ச்சியான ஆறுகால பூஜைகள் இருக்காது, அபிஷேகங்கள் இருக்காது. அது வனாந்தரத்தில் இருக்கும். அது கருப்பசாமியோ ஐயனாரோ மாரியம்மாவோ பேச்சியம்மாவோ வனாந்தரத்தில் ஏதோ ஒரு இதில் கிடக்கும். அந்த தெய்வ வழிபாடுகளை கூட இன்றும் கபலீகரம் செய்யக்கூடிய ஆட்கள் நம்மளை நோக்கி வந்து விட்டார்கள். அந்த பிரபா பிரபாஜோலன் சொல்லக்கூடிய அந்த கூற்று எப்படி, நான் உழைக்காமல் நான் வேலை செய்யாமல் எனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் எல்லோரும் வந்து செல்வந்தர்களாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மதத்தை நான் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பான் என்று சொன்னான். அந்த மதத்தை பற்றி புரிதல் நமக்கு இருந்தாலே இந்த புத்தகம் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நிறைய பேசியிருக்கிறீர்கள். உண்மையிலே வந்து ஒரு அற்புதமான வாசிப்பு இயக்கம் சொல்லி நினைக்கிறேன். காலையில் சொன்ன மாதிரி எண்ணிக்கை முக்கியம் அல்ல. ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தான் வந்தோம். அதில் இருபது பேர் வந்து காத்திரமான உரைகளை நிகழ்த்தி இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி கவிப்பேரரசு வைரமுத்துவினுடைய கவிதையோடு நிறைவு செய்கின்றேன். எங்கள் ஊரில் சாலைகள் எல்லாம் பளபளத்தன, தோரணங்கள் எல்லாம் இருபுறமும் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தது, மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அன்று மாலைதான் மந்திரி வந்தார். வந்தவுடன் சொன்னார், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று. நாங்கள் கேட்கிறோம், மன்னராவது இருக்கட்டும், நாங்கள் எப்பொழுது மந்திரியாவது? நன்றி தோழர்களே.